வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தர்பூசணி. நம்ம நண்பர் தர்பூசணி விதையிடணும் அப்படின்னு சொன்னார். அதான் டாப் டு பாட்டம் நீங்களே இருந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இப்போ நம்ம அதை ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தை ரெடி பண்ணி நீட்டாக வந்து பார் போட்டுக்கிறாங்க. இந்த கலப்பையை வச்சு நீட்டாக பார் போட்டுக்கிறாங்க. அப்புறம் இந்த குழி பறிச்சது இருக்கல, எரு எரு கொட்டிக்கிறாங்க. இந்த எருவோட நம்ம என்ன கலந்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபியும் ஃபோரட் குருணை மருந்தும் கலந்து போடுறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து டிஏபி ஐம்பது கிலோ யூஸ் பண்ணுறோம். அடுத்து குருணை மருந்து வந்து மூணு பாக்கெட் மூணு கிலோ அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார் போட்டோம் அப்படி இல்லையா, அந்த பாருக்கு அந்த ஆப்போசிட் ஆப்போசிட் சிக்ஸாக் முறையில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, அது மாதிரி நம்ம எருவை கொட்டியாச்சு. அடுத்தது வந்து நம்ம மண் அணைக்கணும். அந்த எருவை குழி பறித்து நம்ம இது பண்ணதுக்கு ப பக்கத்துலேயே அப்படியே மண் அணைக்கணும். அது மேலே மூடுற அளவுக்கு மண் அணைக்கணும். மண் அணைச்சதுக்கு அப்புறமாட்டி தான் ரவுண்டாக மண் அணைக்கணும். அதுக்கப்புறமாட்டி தான் நம்ம விதையிடணும். இப்போது தர்பூசணி விதை அதை வந்து ஒரு பாருக்கு வந்து இந்த ஒரு சர்க்கிளுக்கு வந்து அஞ்சு இது அப்படிங்கிறத கணக்கில் ஊன்றாங்க. அந்த விதையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மகாராஜா. நாங்கள் தண்ணி கட்டி தான் இப்போ வந்து அந்த விதையை ஊனியிருக்கோம். அடுத்தது வந்து அந்த விதையை வந்து எந்த ஒரு எறும்பு எதுவுமே நோண்டிடாத அளவுக்கு, கரையான் அரைச்சிடாத அளவுக்கு நம்ம வந்து மேலே மருந்து அடிக்கணும். இப்போ இன்னைக்கு காலைல நம்ம விதை ஊனியிருக்கோம் அப்படின்னா ஈவினிங்கே நம்ம அதுக்கு மருந்து அடிக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் பத்து ஈசி. இப்போ பாருங்கள், விதை முளைச்சி பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா இந்த வண்டு பிரச்சனை இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம மருந்து கொடுத்தே ஆகணும். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா சாஃப். இந்த சாஃப் வந்து ஒரு டேங்க் வந்து இருபத்தஞ்சி கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கு மட்டும் இல்லாமல் அந்த வளர்கிற பருவத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இலை அழுகல் பிரச்சனையும் இருக்கும், கண் அழுகிற பிரச்சனையும் இருக்கும். அதுக்காகவும் இந்த மருந்து நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா? இப்போது சாஃப் ஊற்றியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரோக்கர். இது வந்து ஒரு டேங்குக்கு வந்து முப்பத்தி அஞ்சு எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா? இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மருந்து. இது நம்ம கிளியராக அடிச்சிட வேண்டியதான். அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பூச்சி வண்டு தாக்குதல், அதாவது புள்ளி வண்டு தாக்குதல் ப்ளஸ் வந்து அந்த இலை அழுகல் பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து நம்ம அந்த கண்ணை பாதுகாக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு உரம் எருவோட கலந்து போட்டுட்டோம். அடுத்தது இப்போ ரெண்டாவதாக ஒரு உரம் போடணும், சரிங்களா? நம்ம மருந்து அடித்ததுக்கப்புறம் மறுநாளே வந்து நம்ம களை பறிச்சிடணும். களையெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமாட்டி இப்போது இந்த ரெண்டாவது உரம் நம்ம போடுறோம். இது என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயோடெம்பாஸ். இது வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு முட்டை அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக இதோட என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோசிம். பயோசிம்ங்கிறது வந்து சத்து குருணை. அது வந்து ஒரு முழு ஒரு பை, அதாவது இது எத்தனை கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ. இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பயோடெம்பாஸ் ஐம்பது கிலோ, இது ஒரு எட்டு கிலோ. இதை வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக ரெண்டையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிற வேண்டியதான்.
இந்த ரெண்டாவது உரம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாவது நாள் நாங்கள் போடுறோம். இப்போது நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பயன்படுத்துனீங்க, அதாவது நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லா மருந்தையும் கொடுத்தீங்க, ம உரம்லாம் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சுலேருந்து எழுபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் காய் எடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நம்ம சொல்கிறத நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். தர்பூசணியை பொறுத்தவரையும் வெயிட்டு தான். அந்த வெயிட்டு முத காய் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரையும் நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா மட்டும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த கலந்த உரத்தை நம்ம வீசுகிறோம். தண்ணியை கட்டிடணும். தண்ணியை கட்டிட்டதுக்கு அப்புறமாட்டி, அதாவது முதல்ல த போட்டுட்டு தண்ணியை கட்டிடக்கூடாது, தண்ணியோட தண்ணியை அரிச்சிட்டு போனாலும் போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணியை கட்டிட்டு அப்புறம் நம்ம அந்த உரத்தை போடுறோம். உரத்தை வந்து ரொம்பவும் அள்ளிடக்கூடாது. கரெக்டாக நம்ம ஒரு கைக்கு அள்ளி அப்படி போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப தூருக்குள்ளேயும் போட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு ஜான் ரெண்டு ஜான் தள்ளி போட வேண்டியதுதான். இப்போ நான் போடுறது மாதிரியே நீங்கள் கணக்கு. இப்போது நம்ம பார் போட்டு இது மாதிரி நம்ம கன்று இது பண்ணிகிட்டு இருக்கோம், தர்பூசணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் என்னென்னா மல்டி ஷீட் போடுவாங்க சொட்டு நீர் பாசனம், அதுவும் பெட்டர் தான். இப்போது உரம் போட்டுட்டோம். உரம் போட்டுட்டு இப்போ நம்ம செடியை பார்த்தோம் அப்படின்னா செடி கொஞ்சம் வைரஸ் தாக்குதலால் பாதிக்கப்பட்டிருக்கு. கரெக்டாக இது வந்து வைரஸ் தாக்குதலால் பாதிக்கப்படுற நேரம், அதை நம்ம முன்கூட்டியே பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக மருந்து கொடுத்தாகணும். இப்போ இந்த மருந்து வந்து ரெண்டாவது மருந்து. முதல் மருந்து நம்ம அந்த பூச்சிக்காகவும் இலை அழுகலுக்காகவும் அந்த மருந்து கொடுத்தோம். இப்போ ரெண்டாவதாக இதுக்கான மருந்து நம்ம கொடுத்தே ஆகணும். கரெக்டாக இருபத்தி அஞ்சாவது நாள் இந்த மருந்து கொடுத்தோம். இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறாவது நாள் நாங்கள் இந்த மருந்து கொடுத்தோம். சரிங்களா? இது என்னென்ன மருந்து அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் கேனை கழுவாமல் அடிச்சிருவாங்க. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கேனை கழுவிடுங்க. எப்போவா இருந்தாலுமே கேனை கழுவிட்டு அப்புறமாட்டி மருந்து அடிங்க. ஒரு சில பேர் களைக்கொல்லி அடிச்சுட்டு அந்த மருந்தை வாடகைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படியே அடிச்சிட்டாங்கன்னா செடி பாழாகி போயிடும். இதே மாதிரி நிறையா பேர் பண்ணியிருக்காங்க, அதனால சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெகாசஸ்
ஏ அப்படி காட்டுங்க. என்ன ம் அப்படி ஆ அப்படி அது போடுங்க.
பெகாசஸ் இந்த பெகாசஸ் வந்து இந்த ஒரு பவுச், இந்த ஒரு பாக்கெட் வந்து இருபத்தஞ்சி கிராமு. இந்த இருபத்தஞ்சி கிராம் வந்து ரெண்டு டேங்க் அடிக்கணும்.
ஒட்டிக்க கவனம்.
இவர் எத்தனை டேங்க் இப்போ எத்தனை பெகாசஸ் போடுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் எத்தனை பா பவுச் போடுறாரோ அதுக்கு டபுள் மடங்காக அவர் எத்தனை எத்தனை டேங்க் அடிக்கிறாருன்னு அர்த்தம்.
என்ன தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி
இப்போ ஒரு பவுச் இருபத்தஞ்சி கிராம்னா அந்த பவுச்சை வந்து நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
அது மூடி தரீங்க. அதில் த்ரீ லிட்டர்.
ஒரு டேங்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படிங்கிற கணக்கில்.
அப்புறம் இது ஊற்றுங்க.
அடுத்தது வந்து பயோசிம். இது வந்து டானிக் தான். இது வந்து ஒரு டேங்க் வந்து இப்போ அவர் ஊற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லிட்டர் டேங்கு, அதுக்கு வந்து முப்பது எம்எல் போடுறாப்புல.
ம்
இங்கிட்டு வந்து பதினாறு லிட்டர் டேங்கு, இதுக்கு வந்து முப்பத்தஞ்சு எம்எல் போடுறாரு.
இதுக்கு என்ன ஆ ஊற்றி ஊற்றி
சரிங்களா? அதனால் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. நம்ம டேங்க் எவ்வளோ பெருசு போடுறோமோ அந்த அந்த அளவுக்கு வந்து நம்ம மருந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம் பதினெட்டு தண்ணி. ஆ போதும். மூணு மூணு.
அது பன்னெண்டு லிட்ரு, இது பதினாறு லிட்ரு. பன்னெண்டு லிட்டருக்கு முப்ப முப்பது எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஊற்றுறோம்.
அதுக்கு இதுக்கு வந்து இது பத்து போடுங்க. இது முப்பது கரெக்டாக அளவு வருது. ஒரு ஒரு ஊற்றுனா பத்து அதில் ஊற்றுங்க. ஏழு விட.
அடுத்தது மந்தரா. இது வந்து இந்த பன்னெண்டு லிட்டர் டேங்க் வந்து இருபத்தஞ்சி எம்எல் அப்படிங்கிற கணக்கில் ஊற்றுறோம்.
ம் போதும்.
இந்த பதினாறு லிட்டர் டேங்க்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற கணக்கில் ஊற்றிக்கிறோம்.
ம் இது
இதுதான் அந்த பூச்சிகளை வந்து சாவடிக்கிறது, இந்த வைரஸ்களை வந்து கட்டுப்படுத்துறது வந்து இந்த மந்தரா மருந்து தான்.
அது கொஞ்சம்
இது கொஞ்சம் லைட்டாக சுட்டுற சுடுற மாதிரி இருக்கும், இதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அடுத்தது இதை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பெகாசஸ் இருந்துன்றோம், அதை நல்லா கலந்துக்கிறோம்.
ம் அது ஊற்றி ஊற்றி
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுச் போட்டிருக்காரு.
பாடி
ஒரு பவுச்சுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற கணக்கில் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோதான். இந்த மூணு மருந்தையும் நம்ம ஒன்றா கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான்.
ம் ம்.
நீட்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். எந்த கேப்லையும் எந்த ஒரு இதுலையும் விட்டுறாமல் இலை எல்லா இலையிலையும் பரவுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்போ தான் நம்மளோட அந்த கொடி வந்து அந்த பு வைரஸ் தாக்குதல்லேருந்து நம்ம பாதுகாக்க முடியும். இப்போ பாருங்கள், கரெக்டாக அடித்து மூணு நாளில் நல்ல ரிசல்ட்டு, எந்த ஒரு வைரஸ் தாக்குதலுமே இல்லை. நல்லா வைரஸ் தாக்கியிருந்த செடிகளும் கொடிகளுமே சூப்பராக இருக்குது. இப்போது இந்த மூணு நாளில் தான் அந்த ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இடம் அடைக்கிற அளவுக்கு இன்னும் நல்லா பரவிடும். சரிங்களா? நம்ம சொல்கிறத நீங்கள் கரெக்டாக நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கிறதுக்கு நான் ஒரு கேரண்டி. நீங்கள் நம்பலாம். நல் நம்பி நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்க்கலாம். இப்போது நம்ம இருக்கிறது வந்து இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஒம்பதாவது நாள். சரிங்களா? இருபத்தி ஒம்பதாவது நாள் இப்படி இருக்குது. இருபத்தி ஒம்பது நாள் வரையும் இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டோம். அந்த ஃபஸ்ட்டு நம்ம டிஏபி கலந்தது மட்டும் நம்ம அதை நம்ம வீடியோ சேர்க்கலை. மற்றபடி அந்த மருந்துகள் சொல்லிட்டோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.